Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வரகரிசியில் வெஜிடபிள் சாதம் பண்ணியிருக்கேங்க. வரகரிசி வெறுமனே செஞ்சு கூட நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லா தான் இருக்கும். இது போல் செஞ்சால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லது, டின்னருக்கும் நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட அனுப்பலாம். நான் வந்து இன்றைக்கி என்னென்ன வெஜிடபிள் போட்டிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ஃப்ரிட்ஜில் இந்த காய் ஒரு மூணு காய் தான் இருந்தது, பாதி பாதியாக இருந்தது. ஏற்கனவே செஞ்சுட்டு மீதி வச்சுருந்தேன். அந்த காயை நான் இன்றைக்கி சொரக்காய், ஒரு கேரட், முட்டைக்கோசு போட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வரகரிசி ஒரு ஒரு கிளாஸ் அளவு, இது கால் கிளாஸ் கால் கிலோ இருக்கும். இதை தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சிட்டேன். ஒரு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இப்போது குக்கர் எடுத்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய், நெய் இது கலந்துக்கலாம். பிறகு பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாசி மொக்கும் இதில் நான் சேர்த்திட்டேன். நமக்கு பிரியாணிக்கு தேவையான அத்தனையுமே இதில் சேர்த்தலாம். இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. பிறகு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் நான் இதில் சேர்த்திட்டேன். இப்போ நல்லாமே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். டீப் ஃப்ரை ஆகிற அளவுக்கு ஒரு தேவை வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் மேலே வதங்கினா போதும். பச்சை மிளகா ஒரு நாலு கீ கீரி நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வ வதக்கலாம். பிறகு நான் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஒரு ரெண்டு க தக்காளி பழம் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக தக்காளி பழம் போட்டு நான் இன்றைக்கி செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் பெரிய தக்காளி பழமாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது சாதம். இப்போ உப்பு சேர்த்தி நல்லா வதக்கலாம். பிறகு நம்ம அதில் காய் சேர்த்து உருளைக்கிழங்கு நான் ஒரு பக்கம் இருந்தது பார்க்கல, அதை நான் கட் பண்ணி வச்சேன். உருளைக்கிழங்கு போட்டால் தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது உருளைக்கிழங்குக்காகவே சாதத்தை சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் உருளைக்கிழங்கும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்ச நேரம் அந்த காயெல்லாம் உப்பு பிடிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தேன். ரெஸ்ட்டில் கொடுத்துட்டு அதன் பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பிரியாணி மசாலா இருந்தால் போடுங்க, இல்லாட்டி கரம் மசாலா போடுங்க, இல்லைன்னா சிக்கன் மசாலா போடுங்க, எது வேணாலும் போடலாம். ஆனால் நான் அதெல்லாம் போடலை இன்றைக்கி. பட்டை லவங்கம் சோம்பு முழுசாக போட்டுட்டேன், அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் எல்லாம் கலந்து விட்டுடலாம் காயோட.
கலந்துவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு நம்ம நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு மூணு நிமிஷமே ஆயிடுச்சு. நான் தேவையான அளவு தண்ணி, வரகரிசி ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். நான் வந்து ரெண்டு கிளாஸுக்கு ரெண்டே கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். கரெக்டாக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இன்னும் கொல கொலன்னு வேணும்னா மூணு கிளாஸ் ஊற்றிக்கிங்க. அது வந்து ஆறுனா கூட கெட்டியாக தான் மாறும். ஆனால் சுட சுட சாப்பிடும்போது கொல கொலன்னு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மாதிரி செய்யுங்க. அப்படி தேவையில்லை, இப்படியே நல்லா தான் இருந்தது. நீங்கள் ஒரு கிளாஸுக்கு ரெண் ரெண்டே கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஊறி இருந்தால் போதும் வரகரிசி. இப்போ வரகரிசி நான் இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு செக் பண்ணிட்டேன் உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. உப்பெல்லாம் க கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது கடைசியாக கொத்தமல்லி தழை புதினா தழை சேர்த்துட்டு குக்கர் மூடி மூடி வேக வச்சிடலாம். இதுக்கு தேவையானது ஒரு நான் ரெண்டு விசில் இருந்தால் போதும். சில குக்கருக்கெல்லாம் மூணு விசில் இருக்கணும், நாலு விசில் கூட இருக்கும். அதை அதன்படி நீங்கள் செஞ்சுக்குங்க. இப்போ நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருந்தது. நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இல்லாட்டி டின்னருக்கும் இது செஞ்சுக்கலாம். நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தான் செஞ்சேன். அருமையாக இருந்தது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் இது கொடுத்து அனுப்புங்க, நல்லா சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு அதில் போட்டதுனாலேயே குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். அவங்களுக்கு இதை பற்றி நம்ம சொல்லணும், இதில் சத்து இருக்குது, நம்ம படிப்பு அதிகம் ஏறும்னு சும்மா சொன்னால் கூட போதும், குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. Thank you for வாட்சிங்.